வளர்ந்திருக்க, ஈன்ற பெருமக்கள் எல்லாம் அழகாக பூத்திருக்க, சான்றோர் பெருமக்கள் பட்டிமன்றத்தினை அருமையாக ரசித்துக் கொண்டிருக்க, எதிரணியிலிருந்து தாய் தாய்னு புலம்பி தவித்து போய் ஒருத்தர் போய் இரண்டு பேர் அமர்ந்திருக்க,
ஆஹா, பூத்திருக்க, ரசித்திருக்க, ஒருத்தர் போய் ரெண்டு பேர் வந்தாங்களா?
நடுவர் அவர்கள் சிகரம் என வீற்றிருக்க, என்னைக்குமே குடும்பத்துல மகிழ்ச்சி மனநிறைவு தருவது ஒரு தாரத்தை காட்டிலும் எதுவும் இல்லைன்னு பேச உங்க முன்னாடி வந்திருக்கேன் நடுவர் அவர்களே.
ஆஹா, சபாஸ்மா. நானே கிராமத்து பட்டதாரி சேனல் கிருஷ்ணா தம்பிட்ட கேட்டேன், எதுக்குடா தம்பி ரெண்டு கேமரா வச்சு எடுக்கிறேன்னு.
சரி
அண்ணே நீங்கெல்லாம் பேசும்போது ஒரு கேமராவிலேயே அடங்கிடுறீங்க, ஆனா இந்த அம்மாவை ரெண்டு கேமராவை சேர்த்துனா தானே அப்படி ஒட்டு மொத்தமா காட்ட முடியும்.
சரி, ம்,
கைதட்டுங்க சார், அப்படி ஒரு அமைப்பு அந்த அம்மாவுக்குன்னா. நான் சொல்லல, தம்பி சொல்ல சொன்னான்.
சந்தோஷமா சந்தோஷமா இதுக்கு நல்லா கை தட்டுவீங்களே.
ராதாண்ணனும் கேட்டு சிரிக்கிறார்.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
காசு
ஆந்திராப்பட்டி மக்கள்னாலே சம மாசுங்க.
அடடாடா.
எவ்வளவு அழகா ரசிக்கிறாங்க. இந்த ரசிப்புக்கார மக்கள்கிட்ட வந்து நாங்க வந்து தாய்க்கு வந்து என்னைக்குமே எதிரி கிடையாது. உண்மையிலே பாருங்க, உங்களை பத்தி நாலு வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன்.
என்ன பத்தி நடுவரை பத்தி நாலு வரி கவிதை. கைதட்டுங்கம்மா. உண்மையிலுமே நடுவருக்காக சென்னை ராணிக்குமார் நாலு வரி கவிதை.
அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
நீங்க முதல்ல சொல்லுங்கம்மா, அதுக்கப்புறம் தான் அது கவிதையா கன்றாவியான்னு நாங்க முடிவு பண்ணுவோம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. அப்படி கைதட்டுனா வரும் சத்தம்.
சத்தம், யுத்தம்,
காலங்காலமா நடக்குது யுத்தம். உங்க காதலி வந்தா தருவா உங்களுக்கு ஒரு முத்தம்.
முத்தம்.
இத உங்க பொண்டாட்டி பாத்தடிச்சா உங்க மண்டையில வரும் ரத்தம்.
எவன் குடும்பமும் நல்லா இருக்க கூடாது உன் பேச்சுல. எடு, ஒழுங்கா இருக்கணும்.
ஒழுங்கா இருக்கணும். அப்பா என்ன பேச்சு, தாய் அன்பானவங்க, தாய் சிறப்பானவங்கன்னு என்ன பேச்சு பேசிட்டு போயிட்டார் Manjunathan.
என்ன பேச்சு? ம்,
நான் கேக்குறேன், தாய் தான் சிறப்பானவங்க, அன்பானவங்க தானே?
ஆமா.
தாயோட முந்தானைய பிடிச்சுக்கிட்டே திரிய வேண்டியதானே? அப்புறம் ஏன் ஒரு இருபத்தஞ்சு வயசு வந்த உடனே ஒரு ஜாதகத்தையும் போட்டோவையும் தூக்கிக்கிட்டு ஓ வீட்டுல பொண்ணு இருக்கா, ஓ வீட்டுல பொண்ணு இருக்கா, ஓ வீட்டுல பொண்ணு இருக்கான்னு ஏன் ஏன் வீடு வீட வரீங்க?
நல்ல கேள்வி. கைதட்டுங்க பெண்கள்லாம் கைதட்டுங்க. எதுக்கு திருமண வயசு ஆன உடனே பொண்ணு பாக்குறேங்கிற பேர்ல சாதகத்தை எடுத்துட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, ஆம்பளை மாப்பிள்ளை உங்க வீட்டுல ஒண்ணு இருக்கா, உங்க வீட்டுல ஒண்ணு இருக்கான்னு வரும்போது நீங்க சென்னல் கதவெல்லாம் மூடி வச்சுட்டு அமைதியா வீட்டுக்குள்ள உட்கார வேண்டியதானே. மாப்பிள்ளை நல்லா இருக்காரா, அஜித் மாதிரி இருக்காரா, அரவிந்த் சாமி மாதிரி இருக்காருன்னு எங்களையாம எடுத்து தெருவில் எடுத்து விடுறீங்க.
ஏங்க எங்க வீட்டுக்கு நாய் வந்தா கூட தான் நாங்க அப்படி ரோட்ல எட்டி பார்ப்போம்.
நாயவே கட்ட வேண்டியதானே, எங்களையும் கட்டினீங்க.
என்னங்க பேச்சு? உண்மையிலே இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். தாரங்கிற ஒருத்தி இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும். மறந்துட்டு பேசாதீங்க.
சே அப்பா.
ஒரு பெண் பந்த கால் போட்டு வந்தாதான் நீங்க எல்லாம் சொந்த கால்ல நிக்க முடியும்.
ம்,
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன். எங்களை திருமணம் முடிச்சாதான் குடும்பத்துக்கே நீங்க புருஷன்.
குடும்பத்துக்கே புருஷன்னு சொல்லக்கூடாதுமா, அந்த பொண்டாட்டிக்கு தான் அவன் புருஷன்.
பொண்டாட்டி ஏங்க, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மனைவிமார்கள் தான், இல்லைன்னா எதுவும் கிடையாது.
குடும்பத்துக்கே புருஷன்னா வேற மாதிரி அர்த்தமாயிடும்.
உண்மையிலே தாரம்னா அன்பு, தாரம்னா பண்பு, தாரம்னா ஒரு தெம்பு.
ஆஹா,
அவனை நம்ப வாழ்க்கையில உருப்பிடுவேன்.
இப்படியே பேசினீங்கன்னா அங்கிருந்து வரும் கம்பு.
உண்மையிலே ஒரு திருமணம் முடிச்சு ஒரு மணமகள் வீட்டுக்குள்ள வரும் பொழுது கூட அழகா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா குடும்பத்துல மகிழ்ச்சி.
ஆ, எப்படிமா?
குங்குமச்சிலையே குடும்பத்தினிலே விளக்கே குலமகளே வருக, எங்கள் கோவில் வாழும் காவல் தெய்வம் கண்ணையே வருக.
ரொம்ப இறை வந்து பாருங்க தயவு செய்து. ஆனா அப்படியே அந்த கத்த
மங்கள செல்வி அங்கையர் கண்ணி மணமகளே வருக, நாடும் வீடும் மலரும் வீடும் மணமகனே வருக. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில்.
எதிர்காலம் தெரிகிறது. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. பச்சை விளக்கு படமாமா, அருமை கைதட்டல் கொடுங்க.
ஆமா நடுவர் அவர்களே,
உண்மையிலே எவ்வளவு காலம் ஆச்சு இந்த பாட்டெல்லாம் கேட்டு.
ஒரு ஒரு மரம்
அண்ணே பாடி முடிச்சா நிறுத்தண்ணே, இங்க கவனிங்கண்ணே தயவு செய்து. கொஞ்ச நேரத்துக்கு நம்ம தானே. ம்,
உண்மையிலே ஒரு தாரம் வர்ற வாழ்க்கை தானங்க குடும்பத்துக்கு மகிழ்ச்சி மனநிறைவு கிடைக்குது.
ரொம்ப சா
உண்மையிலே பாருங்க, நாளை எனக்கெல்லாம் கல்யாணம் ஆன உடனே,
உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆனதே பெருசா என்ன?
ஹலோ, எனக்கு கல்யாணம் ஆன உடனே என் புருஷனை கூட்டிக்கிட்டு நான்லாம் தனி குடுத்தனம் போனதே கிடையாது.
உங்க கணவனை கூட்டிட்டு நீங்க தனி கொடுத்தனும் போனதில்ல.
அவ்வளவு பண்பாடு உள்ள புள்ள.
கைதட்டுங்க சார். பண்பாடான பெண்மணி, பண்பாடான பெண்மணி ஆந்திராப்பட்டிக்கு வந்திருக்காங்க.
ஆமா, ஏன் தெரியுமா என் புருஷனை கூட்டிக்கிட்டு நான் தனி குடுத்தனம் போல?
ஏன்
என் மாமா மாமியார தனியா வச்சுட்டேன்.
நீதாம்மா பதி விரத.
ஆமா, அவங்க அங்கே சந்தோஷமா இருக்கட்டும், இங்க நம்ம சந்தோஷமா இருப்போம்.
ஏ அப்பா, எத்தனை நாள்லம்மா தனியா கூட்டு போனேன்?
நடுவர் அவர்களே, தனி குடுத்தனம் அவங்கள வச்சேன், நாங்க தனியா இருந்தோம்.
அவங்கள தனியா வச்சுட்டேன்.
வாழ்
நீங்க போயிருங்க வேற வீட்டுக்கு. சார் ரொம்ப சிறப்பா இருக்குமா.
நாங்க சிறப்பா இருக்காது வாழ்க்கை. உண்மையிலே அப்படி திருமணமான புதுசுல எங்க அத்தாலாம் என்னை வாடின்னு கூப்பிட மாட்டாரு.
ஏன்
இங்க வாடா அப்படி தாங்கா கூப்பிடுவாரு.
ஏன் நீங்க பெண் தானே, ஏன் வாடான்னு கூப்பிடுறாரு?
ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே, என் முகம் வாடி போயிருமா.
இங்க வாடுறதுக்கு என்ன இருக்குன்னு கேக்குறாரு அந்த அண்ணன்.
உண்மையிலே நானும் பண்பாடு உள்ள பிள்ளைங்க.
ம்
உண்மையிலே எங்க அப்பா வீட்டுல இருக்கும் போதெல்லாம் அப்படி கண்ணுக்கெல்லாம் மை போட்டு அழகா இருப்பேன்.
ம் ம் நீங்க அந்த அம்மா அந்த ஆயா சொல்லுது, இதுவே மை காலத்துல தான் இருக்கு, இதுக்கு என்ன தனியா மைய பூசணுங்குது.
ஆமா, என்னைக்கு எங்க உண்மையிலே நடுவர் அவர்களே, என்னைக்கு எங்க அத்தா நான் திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து கண்ணுக்கு மை போடுறதே கிடையாது.
ம்
ஏன் தெரியுமா? அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காரு, அவர் முஞ்சில கரிய பூச முடியுமாக்கா?
ம் நீ கல்யாணம், உன்னை கல்யாணம் பண்ணதே ஒரு கரிய பூசணை தான்.
ஹலோ,
இதுல என்ன தனியா கரிய பூசுறது? நான் தம்பி கேட்டேன்.
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு.
அப்படி ஒரு ஓரமா வச்சு கொஞ்சுங்க. ம்
என்னங்க உண்மையிலே பாருங்க, எங்க அப்பா வீட்டுல இருக்கும் போதெல்லாம் எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேன்.
ஆ ம்
என்னைக்கு எங்க அத்தா நான் திருமணம் முடிச்சேனோ அன்னையில இருந்து எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி ஆத்தி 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தாக்கா குடிப்பேன்.
ஆ ஏன்
ஏன் தெரியுமா? அத்தா நெஞ்சுக்குள்ள இருக்காரு, அவருக்கு சுற்றாது.
தயவு செ- கை இங்க பாருங்க, மனசாட்சியோட கை தட்டிருங்க. பாவம், இதுக்கு மேல நம்மளால தாங்க முடியல. அதான் மனசுக்குள்ளேயே இருக்காரு. அவருக்கு சுற்றும்னு காஃபி ஆத்தி ஆத்தி குடிக்கிறீங்க.
சுற்றும்ல. ஆத்தி ஆத்தி குடிக்கிறான்.
ஓ அம்மா, இப்ப நான் சொல்றேன், இது வந்து நீங்க வந்து சூடா எப்ப குடிக்கலாம்னு இப்ப குடிக்கலாம்.
உண்மை சொல்லுங்க.
ஏன்னா கொஞ்சம் கிளைமேட் ஒரு மாதிரி இருக்கு. அதுவே கொஞ்சம் வெயில் அதிகமான உடனே சில்லுன்னு குடிங்க.
அப்படி கிடையாது. ம் ம் அப்படியெல்லாம் இல்லை.
அப்பதான் அவருக்கு வறட்சி இல்லாமல் இருப்பார். ஆ
கோ அத்தா மேலே கோவமா இருந்தால் சூடாக குடிப்பேன், சுடட்டுமேனு.
ஆ எரியட்டும், சுடட்டும், எரியட்டும், நல்லா பொசுங்கட்டும். ம்
உண்மையிலே ஒவ்வொரு பெண்ணும் தாரங்கிறவ என்னைக்குமே குடும்பத்துல மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு தாங்க வர்றா.
சரி தலைவர், அதை மானிட்டர் இறங்கிடுச்சு.
அப்படிப்பட்ட வாழ்க்கை ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்த உடனே பொண்ணு பார்த்துட்டு வந்த உடனே அந்த ஒவ்வொரு மணமகனை எப்படி தெரியுமா நினைப்பான்?
ஆ எப்படி நினைப்பாங்க?
மனசெல்லாம் பந்தலிட்டு மல்லி கொடியாக முன்ன விட்டேன், மனசுக்குள் கோயில் கட்டி பொண்ண குழு வச்சு கொண்டாடினேன். மழை பெஞ்சாதானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசம் தான். பாத மேல
மேல பூத்திருப்பேன்
வெயில் வேன போல சேர்ந்திருப்பேன்.
ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ, உன் பேரே சொல்லும் ரோசாப்பூ, ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ
காதல் வழியாக உன் காட்டில் மட்டும் துணையாக.
துணையாக. நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். உண்மையிலுமே சூரிய வம்சம்ங்கிற படம் என்னைக்கு மறக்க முடியுமா அந்த பாட்டை?
ஆமா நடுவர்களே, உண்மையிலே ஒரு தாரங்கிறவ எவ்வளவு புனிதமானவ அந்த குடும்பத்துக்கு வரும் பொழுது உண்மையிலே தாரம் வந்து
ம் உங்க வீட்டுக்காரு சரத்குமார் நீங்க தேவையான்னு அந்த அண்ணன் சொல்றாரு, இது தேவையா நீ அப்படின்னு.
கல்யாணம். ஹலோ, உண்மையிலே பாருங்க, என்னையெல்லாம் திருமணமான புதுசுலங்க கட்டுனா என்னத்தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்று நின்னார் அந்த மனுஷன்.
இப்ப எப்படி இருக்காரு?
இப்ப வெட்டுனா என்னத்தான் வெட்டுவேனாரு. நான் பட்டிமன்றத்துக்கு வந்தேன்.
கைதட்டுங்க சார். இப்பதான் மனுஷன் உண்மையை உணர்ந்திருக்கான் சார். அம்மா உண்மையா சொல்றேன், இங்க இருக்கிற பெரியவங்களுக்கெல்லாம் சொல்றேன், உங்க வீட்டுல உங்க வீட்டுக்காரர் உங்களுக்கு பட்டு புடவையெல்லாம் வாங்கி கொடுக்குறாரா?
சொல்லுங்க, வாங்கி கொடுப்பாரு.
என் வீட்டம்மா எங்கிட்ட இப்ப வரைக்கும் பட்டு புடவையே கேட்டதில்லை.
சே சூப்பர்.
உண்மையா சொல்ல, கைதட்டுங்கம்மா. எங்கிட்ட கே ஒரே ஒரு வேலை தான் பார்த்தேன்.
என்ன சார்?
ஒரே ஒரு உனக்கும் பயன்படும், உனக்கும் கல்யாணம் பயன்படும், உனக்கும் பயன்படும்.
ம் என்ன?
என்ன தெரியுமாக்கா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ சரி.
ஞாயிற்றுக்கிழமை நாலு.
ஆ
என்ன பேப்பரா படிக்கிறீங்கன்னா?
ம்
ஆமா ஆமான்னு. பத்தாவது பக்கத்துல ஒரு முக்கியமான செய்தி போட்டிருக்கிறான், படிச்சீங்களான்னா?
சரி.
பத்தாவது பக்கத்துல அப்படின்னு ஒரு முக்கியமான செய்தி இல்லையே, என்ன சாமின்னு. பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பட்டுப்புடவை ஐயாயிரம் ரூபாய்க்கு தள்ளுபடி விற்பனை பாத்தீங்களான்னா?
ம்
நான் சொன்னேன், மூணாவது பக்கத்துல ஒரு முக்கியமான செய்தி போட்டிருக்கா, நீ பாத்தியான்னு. என்னங்க என்ன பிரிச்சு பார்த்தா பட்டுப்புடவை கேட்ட மனைவி வெட்டி கொலைன்னு போட்டிருந்தது. சோலி முடிச்சு. கை தட்டுங்க சார், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு சிம்பிளா. அன்னைக்கெல்லாம் ஒரு மேஜிக் ஷோமா, மேஜிக் ஷோல ஒருத்தன் இத்தனோண்டு டம்ளர் தண்ணியிலிருந்து ஒரு கர்ச்சீப் எடுத்தான், மேஜிக் பண்ணா பாருங்க.
ஆனா உன் ஆ சரி சரி.
பக்கத்துல இருந்து ஏன்னு கை தட்டினான். பக்கத்துல இருந்து பலார்னு ஒரு அரார விட்டான்.
ஏன்?
ஏங்க அடிக்கிறீங்க? அவர் பாருங்க ஒரு சின்ன டம்ளர் தண்ணியில இருந்து கர்ச்சீப் எடுக்கிறாரு, இது நல்லது இல்லையா? வாட என் வீட்டுக்கு வாட, ஒரு துளி கண்ணீர்ல என் பொண்டாட்டி ஒரு புடவையவே எடுத்துட்டு வாடான்னு. நாட்டுல அவனுக்கு எவ்வளவு பிரச்சனை. இன்னைக்கு யாரு கைதட்டுறது தெரியுமா சார்? இந்த புடவை கடையில எல்லாம் மேட்சிங் செக்ஷன்ல வேலை பார்க்கறவனுக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க சார். உண்மையிலுமே இந்த ஐயரு சாமிக்கு அப்படியே நம்ம பூசாரி ஐயாலாம் அப்படி ஆராதனை கற்பூர தீபம் காட்டுற மாதிரி இந்த புடவை வச்சுக்கிட்டு அப்படியே போவாங்க பாருங்க. அப்படியே இந்த மேட்சிங் செக்ஷனுக்குள்ள இந்த சிவப்பு வேண்டாம், ஐயோ அது ரொம்ப சிவப்பு, இந்த சிவப்புக்கும் அந்த சிவப்புக்கும் நடுவுல இன்னொரு சிவப்பு, நீ உட்காந்து கரைச்சி ஊத்துனா தான் தெரியும் அது என்ன சிவப்புன்னு யாருக்கும் தெரியாது.
ஆனா நீங்க அப்படி தவறா நினைக்காதீங்க.
நாங்க நினைக்கலாமா எல்லாரும் சொல்றாங்க.
உண்மையிலே எங்க பெண்கள்லாம் பாருங்க மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க.
ஆ ஆனா பரவாயில்லம்மா, இவ்வளவு இருக்குல எல்லா முகமும் உனக்கு மகாலட்சுமியா தெரியுது பாரு.
ஏன் தெரியுமா பெண்கள்? நான் ஏங்க எனக்கு என்ன மாலை கண் நோயா?
அப்ப இல்லையா, தெரியாச்சா?
உண்மையிலே பாருங்க மகாலட்சுமி மாதிரி அழகா பெண்கள் நாங்கெல்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம். ஏன் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
நீ சொல்லுமா, ஏன் பெண்கள்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறீங்க? மனைவிமார்கள் குறிப்பா ஏன் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறீங்க?
கட்டுன புருஷன் தான் எங்களுக்கு மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டுமே பாருங்க.
கைதட்டுங்கம்மா, கைதட்டுங்க. அடா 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 அடா.
அதனாலதான் போய் மேட்சா பார்த்து பார்த்து எடுப்போம்.
பாரா பாரு, நம்ம தர்மகர்த்த ஐயா சின்னசாமி ஐயா இருக்காங்க, பெரியவங்கள்லாம் இருக்காங்க. நான் உண்மையா கேட்கிறேன், இந்த நான் மஞ்சள் சட்டை போட்டிருக்கேன், வெள்ளை வெட்டி கட்டிருக்கேன்.
சரி.
இவன் பாரு, இவன் ஒரு கலர்ல, அவன் ஒரு கலர்ல.
ஆமா ஆமா ஆமா.
நான் உன்னே ஒண்ணு சொல்லட்டுமா? ஆம்பளைகள்லாம் ஏன் மேட்சுக்கு மேட்ச் போடுறது இல்ல?
ஏன்
நீங்க ஏன் மேட்சுக்கு மேட்சா போடுறீங்க?
கட்டுனது மேட்சா இல்ல, அதனால போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது மேட்சா இருக்கட்டும் தான்.
நாங்க ஏன் மேட்சுக்கு மேட்சா போடுறது இல்ல?
ஏன்?
கட்டுனதும் மேட்சா இல்ல, நாங்க கட்டுறதும் மேட்சா இல்ல. கைதட்டுங்க இப்ப.
ஐயோ ரொம்ப சந்தோஷமா.
ஐயா ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு.
உண்மையில ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
ஆ செந்தில் அப்படி சிரிக்கிறாப்புலமா, குலுங்கி குலுங்கி.
சிற்பிக்குள்ள இருந்தாதான்,
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன் நீ வா வா.
சிற்பிக்குள் இருந்தால்தான் முத்துக்கு சிறப்பு.
ஓஹோ,
பொண்டாட்டி கூட வாழ்ந்தாதாங்க புருஷனுக்கே ஒரு சிறப்பு.
எந்த பொண்டாட்டி கூடங்கிறான்?
ஆளாளு பொண்டாட்டி கூட தான். நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படி இருக்கீங்க, என்ன விஷயம் உங்க?
நீங்க பேச வந்தா அதுவா அறிவு கெவட்டி கெவட்டியா விரியுதுமா.
உண்மையிலங்க நிலையான அன்புக்கு பிரிவில்லை, சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை.
ஆ அடடா. ஆ
உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு தாரம் வருகின்ற பொழுது அந்த வாழ்க்கை எப்படி தருமா இருக்கும்?
பாடும்போது கொஞ்சம் எப்படி இருக்கும்?
நீரோடும் வைகையில நீராடும் மீனா இருக்கும் பாருங்க.
ஆஹா ஆஹா ஆஹா. அந்த பாட்டுக்காகவே ஒரு கைதட்டல் முன்னாடியே கொடுக்கலாம். ஆனா பாடும்போது ஒரு பாட்டு மானிட்டர்ல ஏத்துங்க ப்ளீஸ்.
நீரோடும் வைகையிலே நின்றாடும் மீனே, நெய்யூரும் கானகத்தே கைகாட்டும் மானே, பாலூட்டும் மானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே, தென்னாட பூமகளே தென்னாட குலமகளே, நீரோடும் வைகையிலே நின்றாடும் நெய்யூரும் கானகத்தில் கைகாட்டும் மானே, தாலாட்டும்
கானகத்தில்
பாலூட்டும்
தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடன் குலமகளே.
மகனே உன்னை தேடி நின்றானே மங்கை, இந்த மங்கள மங்கை வருவாய் என்று வாழ்த்தி நின்றானே தந்தை உன் மழலையின் தந்தை.
தந்தை
நான் காதலினும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே,
அந்த கருணைக்கு நீ பரிசு தந்தாய் தொட்டிலின் மேலே.
நான் காதலினும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே.
அந்த கருணைக்கு நீ பரிசு தந்தாய் தொட்டிலின் மேலே. அரிரோ அரரோ நீ ஓடும் வீதியிலே நின்றாடும் நீ, நீயோடும் கானகத்தில் கைகாட்டும் மானே, தாலாட்டும் வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே, தென்னாங்கு பூந்தமிழே தென்னாடு குலமகளே. ஆரிரரிரோ ஆராரிரரிரோ. அருமம்மா, இந்த பாட்டெல்லாம் இரவு நேரத்துல அப்படி கேட்டா அவ்வளவு சுகம்மா. அருமை.
ஆமா நடுவர் அவர்களே, ஒரு தாரம் வந்ததுக்கு பின்னாடி அந்த குடும்பத்துல ஒரு குழந்தைய கொடுத்து எவ்வளவு மகிழ்ச்சியா சந்தோஷமா குடும்பம் பண்றோம். உண்மையில இந்த புடவைக்கும் புருஷனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க.
புடவைக்கும் புருஷனுக்கும் புடவைக்கும் புருஷனுக்கும் ஒரு ஒற்றுமை வேணா இருக்குமா?
ஆமா, வித்தியாசமே இருக்கு.
வித்தியாசம் வித்தியாசம்.
இந்த புடவைய நாளைக்கு துவைச்சிட்டு கட்டணும், புருஷனை கட்டினதுக்கு அப்புறம் கொஞ்சம் துவைச்சு எடுக்கணும்.
சரி, ஆந்திராப்பட்டி நல்ல ஊர். தயவு செய்து இதை பார்த்துட்டு யாராவது ஒரு மகராசி புருஷனை துவைச்சு கட்டிட போறாங்க, தயவு செய்து.
அப்படியெல்லாம் இல்லை நடுவர் அவர்களே, மிளகாய கடிச்சா தங்க காரம், புருஷனை அடிச்சா தான் அவ தாரம்.
ஆ ம்
அவ்வளவு சந்தோஷம் மகிழ்ச்சி ஒரு மனைவி கிட்ட.
பஞ்சு நாமளும் சொல்லுவோம், அண்டார்டிகாவுக்கும் பொண்டாட்டிக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன சார் வித்தியாசம்?
அண்டார்டிகாவுல மனுஷன் வாழ முடியாது, பொண்டாட்டியோட புருஷன் வாழ முடியாதுங்க.
சரி, ஹலோ, உண்மையில நடுவர் அவர்களே, பொண்டாட்டி புருஷனை அடிச்சா தப்பாங்க?
ம் இல்லையா?
தப்பு கிடையாது.
தயவு செய்து ஆந்திராப்பட்டி நல்ல ஒரு நிகழ்ச்சி வச்சு ஏதாவது வேலையை பார்த்துட்டு போயிடாதீங்கம்மா.
உண்மையிலே நான் சொல்றேன், பொண்டாட்டி புருஷனை அடிக்கலாமுங்க. இந்த ஆந்திராப்பட்டியில நான் சொல்லிட்டு போறேன்.
அப்படியா?
பைக் வச்சிருக்கீங்களா நீங்க? பைக்கு
பைக் ஆமா, Hero Honda super Splendor.
Hero Honda super Splendor வச்சிருக்கீங்க.
சூ ஸ்பிளண்டர் இல்ல, சூப்பர் ஸ்பிளண்டர்.
சூப்பர் ஸ்பிளண்டர் தான் சொன்னேன்.
ம்
அந்த ஹீரோ ஹோண்டா பைக்கோட விலை எவ்வளவு?
நான் வாங்கும் போது எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்.
எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு சூப்பர் ஸ்பிளண்டர் வச்சிருக்கீங்க பைக்கு.
சூப்பர் ஸ்பிளண்டர் இல்லம்மா, சூப்பர் ஸ்பிளண்டர்.
சரி, உங்க பைக்குங்க பெரிய பைக்கு, எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க,
பெரிய பைக்கெல்லாம் இல்ல, அளவான பைக் தான்.
அளவான பைக்கு.
ஆமா,
உண்மையில பாருங்க, அந்த பைக்கு ஸ்டார்ட் ஆகலைன்னா என்ன பண்ணுவீங்க?
ஸ்டார்ட் ஆகல அப்படின்னா அந்த கிக்கரை வந்து ஒரு நாலு மிதி மிதிப்பேம்மா,
அப்படியே ஸ்டார்ட் ஆகல,
மறுபடியும் நாலு மிதி மிதிப்பேம்மா, மறுபடியும் நாலு மிதி மிதிப்பேம்மா.
அப்படியே ஆகலைங்க, அப்படியே ஆகல.
ஆட்டோ பிடிச்சி வேலைக்கு போயிருவேம்மா, வேலையை பாருமா.
ஏங்க, சாதாரண வெறும் எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கின பைக்கு ஸ்டார்ட் ஆகலைன்னா நாலு மிதி மிதிப்பாராம், அப்படியே ஆகலைன்னா நாலு மிதி மிதிப்பாராம், அப்படியே ஆகலைன்னா நாலு மிதி மிதிப்பாராம்.
ஆ ஆமா, ம்
நான் கேட்கிறேன், ஒரு பெண் என்பவள் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஐம்பது பவன் நகை போட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கம் கொடுத்து ஓட்ட தெரியாத உங்களுக்கெல்லாம் ஒரு பைக்கையும் வாங்கி கொடுத்து நாங்க ஓட்டிக்கிட்டு வரோமே, நீங்க தப்பு பண்ணுனா நாங்க நாலு மிதி மிதிச்சா என்ன தப்புன்னு கேக்குறேன் நான்.
ம் ம் அருமையான கேள்வி, கைதட்டுங்க சார்.
கை தட்டுங்கக்கா.
உண்மையிலுமே சொல்றேன், ஐம்பது பவுன் போட்டீங்களே, ஒரு அஞ்சு லட்சம் கொடுக்க கூடாது, என்னதான் ஐம்பதாயிரம் கஞ்சத்தனா? ஐம்பதாயிரம் எந்த காலத்துல இருக்கேம்மா? பெரிய மனுஷி பெரிய மனுஷி தான், அந்த காலத்து மனுஷி.
அதுக்கு அதுவே போதும். ஹலோ, ஐம்பது பவுனு.
ஐம்பது ஐம்பது பவுனு ஐம்பதாயிரம் ஓவா. உண்மையிலுமே சொல்றேன், இன்னைக்கெல்லாம் ஐம்பது லட்சமே பெரிய விஷயம் இல்லை, அவ்வளவு சாதாரணமா போயிடுச்சு.
ம் ம்
உண்மையா சொல்றேன், அப்படி போட்டு வர்ற நாங்க வாங்கி கொடுக்குற பைக்கு நாலு ஸ்டார்ட் ஆகலைன்னா நாலு உத உதச்சா என்ன தப்பு?
என்ன தப்புங்க?
அதே மாதிரி வீட்டுக்காரனா ரெண்டு உத உதச்சா என்ன தப்பு சொல்றேன்.
ஆமா,
அந்த ஆயா அவ்வளோ கைதட்டுது. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? பைக்கும் புருஷனும் ஒண்ணு.
எஸ்.
சத்தியமா சொல்றேன், அதே பைக்கு ஐயா இப்ப நல்லா கேட்டுங்க, ஆண்குல பெருமக்களை நான் கேட்கிறேன், அதே பைக்கு
ம் ம்
ஆறு வருஷம் பத்து வருஷம் ரொம்ப ஓட்டிட்டோம்.
சரி.
அம்மாக்கள் சிரிக்கிறீங்க. அந்த வண்டியை கொண்டு போய் கடைக்காரங்கிட்ட கொடுத்தா அவன் அந்த பழைய வண்டியை வாங்கிட்டு எக்ஸ்சேஞ்சுங்கிற பேர்ல புது வண்டி கொடுப்பா சார்.
ம்
கைதட்டுங்க. அப்படி மாற்ற முடியுமா புருஷனை?
ஹலோ, காலு காலு கைய ஒடிச்சு போட்டு திண்ணையில வச்சு சாப்பாடு கொடுத்தாலும் கொடுப்பமே தவிர என்னைக்கும் தார அடுத்தவளுக்கு விட்டு கொடுத்து வாழ மாட்டோம்.
சொல்லுமா, நீ தானே சொன்ன. கரெக்டா ஆண்கள்லாம் இங்கதான் சார் கை தட்டணும். பழைய வண்டி ஆனாலும் அந்த வண்டியைத்தான் ஓட்டணும், வேற வண்டி பக்கம் போயிடக்கூடாதுங்கிறதுல எவ்வளவு குறியா இருக்காங்க உண்மையிலுமே. காலு கைய உடைக்கிறதாம் இல்ல. ஏம்மா இந்த அளவுக்கு அம்மா கொடூரமா இருப்பீங்க?
உண்மை உண்மையில நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்துல எதை கொடுத்தால் சந்தோஷம் வரும் தெரியுமாங்க?
சூப்பர் பைக்கா?
ஒரு குடும்பத்துல பட்டு வாங்கி கொடுத்தால் சந்தோஷம் கிடையாது, நகை நட்டு வாங்கி கொடுத்தால் சந்தோஷம் கிடையாது.
ம் ஆஹா.
ஏன் நாமெல்லாம் பட்டிமன்றம் முடிச்சு சுத்த கொண்ட குடும்பத்துல கொடுத்தா கூட சந்தோஷம் கிடையாது.
ஆ
ஒரு குடும்பத்தில் சந்தோஷம் வேண்டும் என்றால் கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து வாழும்போது அங்க சந்தோஷம் கிடைக்குங்க.
நான் அப்படிதாம்மா சொன்னேன். ஒரு வீட்டுல கல்யாண வீட்டுல பேச கூப்பிட்டாங்கடா தம்பி, கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து வாழ வேண்டும்ங்கிற ஆறே நாள் தான் ஆச்சு, ரெண்டு பேரும் அடிச்சுட்டு என் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
சரி, ஏன் சார்
சார் விட்டு கொடுக்குறேன் சார், விட்டு கொடுக்குறேன்னு ரெண்டு பேரும் கத்துனாங்க. எதுல பிரச்சனை, ஏன் அடிச்சுக்கிறீங்க? யாரு விட்டு கொடுக்குறவங்க தான் சார் பிரச்சனைங்குது.
உண்மையிலே அப்படி விட்டு அப்படி விட்டு கொடுத்து வாழும் பொழுது வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
பிரச்சனையே அங்க வருதுமா. ஆ
அமைதியான நதியினிலே ஓடமா இருக்கும்.
ஆஹா.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலா.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாளாடும்.
காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் ஆடோ.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாளாடும்.
தென்னையில
சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னிதனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாளாடும். காற்றினிலும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாளாடும்.
சபாஸ், ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். என்ன அருமையான பாட்டு. இந்த பாட்டெல்லாம் கேட்டு எவ்வளவு நாள் ஆச்சு. ஆ, நிறைவம்மா.
உண்மையிலே நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்துல கணவனும் மனைவியும் சந்தோஷமா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்,
உண்மையிலே மனைவி பேரை சுருக்கி கூப்பிட்டாலே வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம்.
அருமம்மா.
உண்மையிலே குடும்பத்துல மனைவி பேரு சந்திரமதி அப்படின்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க,
சந்திரமதி அப்படின்னா சந்திரமதின்னு கூப்பிட வேண்டாமா?
கூப்பிடக்கூடாது.
வேற என்ன கொடுக்கணும்?
சந்து, சந்து குட்டி அப்படி கூப்பிடணும்.
சந்து சந்து என்ன சந்து பொந்துன்னு?
சந்து குட்டி, சந்து சந்து குட்டினா அது பொந்துக்குள்ள நின்று பாக்குற மாதிரி பார்க்கும், அத்தான் கூப்பிடுறாங்களே அப்படின்னு.
ஆ, ஓ, நீங்கெல்லாம் எந்த சந்துக்குள்ள நுழைய முடியுமா?
அதே மாதிரி பத்மாவதி.
எங்காவது சிக்கிக்கிட்டீங்கன்னா கடப்பாறை வச்சுல சந்தை பேத்தெடுத்துட்டு வரணும்.
உண்மையில நடுவர்களே, இப்ப பத்மாவதி அப்படின்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பத்மாவதி அப்படி கூடக்கூடாது.
ஆ ஆ பத்து பன்னி குட்டி, இதா பத்து குட்டி.
பத்து பத்து குட்டி
ஆறு ஏற்கனவே இந்த ஆயாவுக்கு பன்னெண்டு குட்டி.
இருந்துட்டு போதுங்க.
ஆ
இப்ப எங்க லலிதாவை லலிதா அப்படி கூடக்கூடாது, லல்லு லல்லு குட்டி.
ஆ ஆ லல்லு லல்லு குட்டி.
அப்பதான் ஒவ்வொரு குடும்பத்திலையும் கணவன்மார்கள் சந்தோஷமா இருக்கலாம்.
சரி, எனக்கு ஒரு பேர், எங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆயா பேரு குஞ்சரம்பாள்.
சரி சரி சரி,
தம்பி சொல்றான், எப்படி அந்த ஆயா பேரை சுருக்குவீங்க?
அந்த ஆயாவை இனிமே சுருக்குனா சுருக்காம விட்டா உங்களுக்கு என்ன?
அப்ப நீங்க பாயிண்ட்டை மட்டும் சொல்லுங்க.
உண்மையில நடுவர்கள் என்னைக்குமே மனைவிய அம்மா குட்டி, தங்க குட்டி, செல்ல குட்டின்னு அப்படி கொஞ்சும் பொழுதுதான் இங்க வந்து சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும். எப்படி தெரியுமா?
ஆ
நீ அம்மு அம்மு சொல்ல இல பொண்டாட்டியா பூரிக்கிற சாமியே, ஏ சாமியே, ஏ சாமி சாமி சொல்ல இல புருஷனான ஃபீலிங்கு தான் சாமியே, ஏ சாமியே.
எடுக்கிற சாமி. நிறைவம்மா.
ஏ அம்மு அம்மு சொல்ல இல பொண்டாட்டியா பூரிக்கிற சாமியே, ஏ சாமி, ஏ சாமி சாமி சொல்ல இல புருஷனான ஃபீலிங்கு தான் சாமி, ஏ சாமி.
சாமி ஓ சாமி சாமி சாமி
நீ எதிர எதிர நடக்கையிலே, நீ எதிர எதிர நடக்கையிலே ஏழுமலையா தரிசனம் சாமி.
சாமி.
நீ பக்கா பக்கா வந்தாலுமே பரமேஸ்வரி போல தாயா சாமி. நீ உண்மையில நடுவர் அவர்களே, என்னைக்குமே கணவனை ஒரு மனைவி சாமியா தன் குலதெய்வத்துக்கு ஒப்பா நினைப்பவள் தாரம்.
சபாஷ்.
ஆகவே குடும்ப முன்னேற்றத்திற்கு மகிழ்ச்சியை அதிகமாக தீர்மானிப்பது என்றைக்குமே தாரமே தாரமே என்று சொல்லி பொண்டாட்டி வாழ்க்கையின் வழிகாட்டி, குடும்பத்தின் கைகாட்டி, உன் பிள்ளைக்கு பாலூட்டி பின் சோறூட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி, அதனால் அவள் பொண்டாட்டி, அந்த பொண்டாட்டி மனைவி வரக்கூடிய வாழ்க்கைதான் குடும்பத்தின் மகிழ்ச்சி என்று சொல்லி சுமந்தவள் ஒரு தாய் என்றால் உங்களை எல்லாம் சுமப்பவள் மனைவி.
ம்,
வளர்த்தவள் தாய் என்றால் உங்களை வாழ வைப்பவள் மனைவி. கரு தந்து உயிர் தந்தவள் ஒரு தாய் என்றால் கற்பு தந்து குடும்பத்தையே காத்து நிற்பவள் மனைவி. அப்படி மனைவி தாரம் வரக்கூடிய வாழ்க்கை தான் குடும்பத்தின் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையாகவே ஒரு நல்ல சபை. ஆந்திராப்பட்டியில் அம்மாவுடைய பேச்சுக்கு அவ்வளவு கைதட்டல். உண்மையிலுமே அவங்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஒரு பாடல், பேச்சு, நகைச்சுவைன்னு வரும்போது அதை சுவைக்கிற பண்பாடு எந்த மண்ணில் இருக்கிறது என்றால் ஆந்திராப்பட்டி மண்ணிலே இருக்கிறது என்று சொல்லுகிற அளவுக்கு ரொம்ப அழகா உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நேரம் அதிகமாயிட்டே இருக்கு. ஆறு பேச்சாளர்கள்ங்கிறனால கொஞ்சம் விரைவா முடிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணுமே இல்லை. நல்ல நல்ல பாட்டு. அதுலயே அவங்க சொன்னாங்க பாருங்க, பெண் என்பவள் யார் அப்படின்னு. குறிப்பா தாரம். இவங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது தாரம் தான் ஒரு குடும்பத்துடைய மகிழ்ச்சிக்கு காரணமா இருக்கிறாங்க அப்படின்னு தோணுது. ஆனா ஒரு விஷயம் சொல்லட்டுமாமா, தாரம் தாரம் நீங்களே, அந்த தாரம் வந்தோன்னே என்ன செய்யுது? இந்த அம்மா பேசும்போதே சொல்லுச்சு, வலது காலை எடுத்து வச்சு உள்ள ஒரு அம்மா வரும்போதே, மருமகளா வரும்போதே, மனைவியா வரும்போதே, அண்ணன் தம்பி நாலு பேர் எப்படி வாழ்றான்? அண்ணன் தம்பி நாலு பேர் எப்படி நான் வாழ்றான்? சந்தோஷமா இருப்பான். ஒரு குலை காய்கள் மாதிரி ஒன்னா ஒன்னா இருப்பான் இல்லையா? அண்ணன் தம்பி அப்படின்னு இருக்கானா இல்லையா? அண்ணன் தம்பியா இருக்கிறவன் இது வலது கால் எடுத்து வச்சு வந்தோன்னையே பங்காளியா மாறுறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல பகையாளியா மாறி அருவாள் எடுத்துட்டு திரியிறானே, அதுக்கு யாரு காரணம்? நீங்க வலது கால் எடுத்து வச்ச காரணம் தான். நான் ஒரே ஒரு பாட்டு அவங்க பாடினதுனால பாடி காட்டுறேன். எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு, தர்மத்தின் தலைவன் ஒரு படம். அந்த படத்துல அந்த அண்ணன் தம்பி உறவு எப்படி இருக்கும்னு ஒரு பாட்டு பாடி கொடுத்தாங்க பாருங்க. கொஞ்சம் வைங்க தம்பி. நம்மை போல நெஞ்சம் கொண்டு அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை என்னும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் இல்லை, ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற வாயம் இல்லை. உன்னோடுதான் உன் எண்ணம், உன்னோடுதான் என் எண்ணம், முன்னேறு
மென்மேலும் என் ஆசைகள் கைகூடும். அந்த வானம் போலே நாளும் வாழ்க தென்மதுரை வைகை நதி. தினம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி. தேகின்றதே பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா. இது வானம் போலே வாழும் பாசம் தென்மதுரை வைகை நதி.
பாட்டு நல்லா இருக்குங்களா? நான் கேட்கிறேன், எப்படியெல்லாம் இருந்தது? ஆனா நீங்க வந்த பிறகுதானே எல்லாம் காணாம போச்சு அப்படின்னு நான் சொல்லல, தம்பி சொல்ல வராரு. நம்முடைய புதுக்கோட்டை மண்ணிலிருந்து
ஆசிரியர் ராஜ ஜெய்சங்கர் அவர்கள் உங்கள் கைதட்டலோடு.
நல்ல கவிஞர், நம்ப மாட்டீங்க. தன்னம்பிக்கை நூல்கள் பதினாறு எழுதியிருக்காருமா, பதினாறு புத்தகங்கள் எழுதியிருக்காரு, பதினாறு எழுதியிருக்காரு. ஆனா இப்ப ரொம்ப கவலையா இருக்காரு.
Hello
என்ன காரணம்னா ஒரு புக்கு கூட விற்கலையேன்னு தான்.
hello check hello hello.
ah.